அவ்வளோதான், கானா வினோத்தோட கதை முடிஞ்சுது. ஏன்னா Kemy அவர் பிடிச்சார்ல, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. ஒரு பொம்பளைய ஒரு பொண்ணை எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியாமல் அவர் பாட்டுன்னு பிடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப அல்பத்தனமான விஷயம், கேவலமான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் சில பேர் பேசுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸோட கான்செப்டே என்னன்னா கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து விளாட்றதா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து எவிக்ட் ஆயிட்டாரு. அதாவது அந்த டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் டிஃபெண்டராக இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க, அதாவது எப்படி சொல்றது, தடுக்காம போய் பிடிச்சிட்டாரு. அது தப்பு தான். அது Kemy, அதுவும் லேடிஸ் வந்து பிடிச்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து புனிதர்களாக இருந்தாங்களே சபரி, கனி, அவங்களோட டிசிஷன்லாம் என்ன, அவங்க என்ன சொன்னாங்க, ரொம்ப கோவப்பட்டாங்களே, அதாவது ஊருக்குள்ள இருக்க உத்தமங்கள்லாம் பிக் பாஸ் உள்ள தானே இருக்காங்க. ஸோ அவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க, அப்போ தான் அடுத்த வீடியோ சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து எவிக்ட் ஆயிட்டாரு. அதாவது அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரவுண்டாக நடக்குதுல, கானா வினோத் வந்து அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிட்டாரு, வெளியே வந்துட்டாரு. ஸோ அவர் வந்து டிஃபெண்டராக இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனியன் டிஃபெண்டர் தான், சரி கெமியன் டிஃபெண்டர் தான். ஸோ அவங்க ஒரு அதாவது எடுத்துட்டு போய் வைக்கிறவங்களை வந்து தடுக்கணும், ஓகேங்களா? அது பிடிக்கக்கூடாது, சும்மா தடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க புரிஞ்சுட்டு இவங்க ஆடிட்டு இருக்காங்க. ஸோ கானா வினோத் என்ன பண்ணிட்டாரு, Kemy வந்து தடுக்க போகும்போது அவங்கள வந்து லாக் பண்ணிட்டாரு. அவங்கள லாக் பண்ணி தூக்கணும்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக அடிச்சுட்டு என்னென்ன பண்ற நீ வந்து கட்டி பிடிச்சனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக அது வந்து இன்டென்ஷனலாக அவர் கட்டி பிடிக்கணும்னு கட்டி பிடிக்கல, ஆனால் அவர் பண்ணது தப்பு தான் வச்சுக்கோங்களேன். அம்மா சாரிம்மா சாரிம்மா தெரியாமல் பண்ணிட்டோமான்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சபரி எனக்கு கொந்தளிச்சாரு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக சபரி நீங்கள் உத்தமர் தான் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் வந்து பயங்கர நல்லவர் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மேட்டர் என்னன்னா, ஒருத்தன் இன்டென்ஷனாக பண்ணுறதுக்கும் அன்இன்டென்ஷனாக பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், லாஸ்ட் சீசன் பிக் பாஸ் சீசன் 8ல் முத்துக்குமரனும் பவித்ராவும் பார்த்தீங்கன்னா எப்படி புரண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக ஒரு டாஸ்கில் கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுறது ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு கொடுத்தோன்னே எல்லாருமே அந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் நிறைய பேர் Kemy ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவ்னு சொன்னீங்க. அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் எங்கன்னு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா பவித்ராவும் முத்துக்குமரனும் கட்டி பிடிச்சிட்டு புரண்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரே இடத்துல, அப்படியே உருளுவாங்க, அங்கே பிரச்சனை பண்ணுற மாதிரி உருளிட்டு இருப்பாங்க. அதை வந்து பவித்ரா எடுத்துக்கிட்டாங்களே ஸ்போர்ட்டிவ்னஸ். ஆக்சுவலாக கெமியும் ஸ்போர்ட்டிவாக தான் இருக்காங்க நிறைய விஷயத்தில், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவங்க கோவப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அடுத்த ரவுண்டில் வேற ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ என்ன பண்ணாங்க, இந்த வாதத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க, இந்த மாதிரி நீ என்ன பிடிச்சல அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கடந்து அது வந்து கானா வினோத்துக்கு தான் பெரிய தப்பு. அதாவது அவர் மேலே தான் கெட்ட பேர் வரும். அவர் வந்து பொண்ணை கட்டி பிடிச்சிட்டாரு, பொண்ணை கட்டி பிடிச்சிட்டாரு. முதல்ல அந்த மாதிரி பேசுறதே ஃபர்ஸ்ட் இங்கே தப்பு. அப்படி தான் நீங்கள் பேசுவீங்கன்னா கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் ஒன்றா வைக்கக்கூடாது. பிக் பாஸ் மேலே தப்பு சொல்லணும். ஏன் பிக் பாஸ் இந்த மாதிரி வைக்கிறீங்க, ஆக்சுவலாக கேர்ள்ஸுக்கு தனியாக டாஸ்க் வைங்க, பாய்ஸுக்கு தனியாக டாஸ்க் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஃபிசிக்கல் டாஸ்க் ஒன்றா வச்சிருவானுங்களா, கைப்பட்டுச்சு கால் பட்டுச்சுன்னா குத்தணுவானுங்களா, என்னன்னா பட்டுச்சு ஓகே, அது தப்புன்னு சொல்லும் போது அக்செப்ட் பண்ணிட்டார். உடனே சாரிப்பா சாரிப்பான்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்டாரு. ஆனால் இவனுங்க ரியாக்ட் பண்ண விதம் இருக்குல்ல, ரொம்ப மோசமாக பண்ணுறானுங்க. எனக்கு புரியல, சபரி நீ என்னப்பா அவ்வளோ நல்லவனா, அப்படியே புனிதர், அப்படியே தேவதூதர் மாதிரி இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றும் புரியலங்க. சபரி இதுக்காகவே வெளுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கனி அக்கா இருக்காங்களே, அவங்க வந்து அடுத்த ரவுண்டில் ஒரு விஷயம் நடந்தது. அதாவது எப்படின்னா வியானாவை போயிட்டு இதே மாதிரி தான், அதாவது எப்படி இவர் லாக் பண்ணாரோ வியானாவை வந்து கனி அக்கா லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கெமி வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல விஜய் பார்வதி வந்து அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியானாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமியோட எல்போ வந்து பட்டு வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போர்டு வச்சுட்டாங்க, அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி லாக் பண்ணக்கூடாதுல்ல, என்ன லாக் பண்ண கனி வந்து அப்பட்டமாக போய் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லவே இல்லை, கேமரா ஃபுட்டேஜை பாருங்க, நான் பார்த்தேன் லைவ்ல. ஆக்சுவலாக மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க லாக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, லாக் பண்ணவே இல்லை, உங்களை நாங்கள் தடுத்துட்டு தான் இருந்தோம், நீ மேலே விழுந்துட்டேன். பக்காவாக பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு லாக் பண்ணிட்டு இருந்தாங்க கனி. ஸோ கனி வந்து இப்படி போய் சொல்லி மாட்டிக்கிட்டீங்களேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக பச்சையாக போய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இங்கே கனியோட அவங்களோட ஃபேஸ் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னல, அது வந்து கிளியராக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. கவலையே பட வேணாம் போல, இந்த ஒரு டாஸ்க் முடியறதுக்குள்ளேயே மொத்தமாக வெளியே வந்துடும் போல. என்னன்னா ஒரு விஷயம் நடந்துருச்சு. அந்த இடத்துல வினோத் இருக்கார்ல, கானா வினோத், அவர் பண்ண தப்பு உடனே அக்செப்ட் பண்ணிட்டார்ல, அக்செப்ட் பண்ணிட்டு தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆமாம்மா நான் உன்னை பிடிச்சிட்டேன் சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு அது வந்து இல்லவே இல்லை, நீ கேமரா பாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு இதுவாக இருக்கு. இன்னொன்று, இந்த டாஸ்க் டிசைனை பாருங்களேன். இது வந்து இந்த பக்கம் 7 பேர், அந்த பக்கம் எத்தனை பேர் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேர் சேர்ந்து இந்த இவங்களை போட்டு இந்த மாதிரி வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கரெக்டானு கேட்டால் அது ரொம்பவே தப்பு. ஏன் அப்போ இந்த டாஸ்க்கை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் இவங்களோட கேரக்டர் வெளியே வரும். சபரி ஆகட்டும் கனி ஆகட்டும் அப்படியே தாய்மை உள்ளத்தோட பேசுகிறாங்களா என்னன்னு பேசியிருக்கணும். எப்பா நம்ம அதிகமான ஆள் இருக்கோம், நம்ம வந்து அவங்கள எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி ஆடுற கேம் வேணாம், அது நல்லா இருக்காது, அது ஜென்யூனாகவும் இருக்காது. நம்ம என்ன பண்ணலாம், யார் ஸ்பீடாக போகிறாங்களோ அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சு கேம் இப்படி மாற்றிப்போம் அப்படின்றது உங்களுக்குள்ள நீங்கள் உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் இருந்தால் அந்த அப்ரோச்சை கொண்டு வந்து வச்சிருக்கணும்ல. ஏன் அப்படி வைக்கல? கனி இவ்வளோ பேசுகிறாங்களே ஏன் வைக்கல? சபரி ஏன் வைக்கல? அதாவது நம்ம வந்து எல்லாருமே ஒன்றா ஓடுவோம், அடுத்தவங்க ஃபோட்டோ, அதாவது எப்படி சொல்லு, உங்கள் சூப்பர் டிலக்ஸில் இருக்க ஃபோட்டோ நாங்கள் எடுக்க மாட்டோம், அது மாதிரி எங்களுதுல நீங்கள் எடுக்காதீங்க, அவங்கவுங்க ஃபோட்டோ அவங்கவுங்க எடுப்போம், யார் ஸ்பீடாக ஓடி போய் எடுக்கிறாங்களோ அவங்கவுங்க அந்த ஃபோட்டோ வச்சுட்டு நம்ம விளையாடிப்போம், இப்படி விளையாடிப்போம், ஜென்யூனாக விளையாடிப்போம், நம்மளோட ஸ்பீடு தான் இங்கே மேட்ரு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடலாம்ல. அதை பண்ணுறதை விட்டுட்டு அதை பண்ணி ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் அதை ட்ரை கூட யாரும் பண்ணல அப்படின்றதான் இங்கே விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தராவது அந்த மாதிரி ஒரு அப்ரோச்சை கொண்டு வந்து வச்சாங்களா? இங்கே இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மகிட்ட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, நாம என்ன பண்ண போறோம்னா அவங்க சும்மா கொஞ்சம் பேர் தான் எடுத்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட இதை வந்து எடுத்துக்கிட்டு உள்ளே வைக்க வேணாம், டீல் பேசி டீல் பேசி அவங்க வெளியே தள்ளுவோம் இப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மொத்த பேர் வெளியே வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆதிரை மட்டும் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆதிரை வந்து பக்கா ஜால்ரா, அதாவது எப்படின்னா இங்கேயும் சொம்படிக்கிறது அங்கேயும் சொம்படிக்கிறது, ஃபுல் அண்ட் ஃபுல் பிக் பாஸுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். டீலக்ஸ் ரூமில் என்ன பண்ணணும்னா ஒருத்தவங்க வந்து அடிச்சு துரத்தணும். அதாவது நீலாம் இங்கே இருக்கவே கூடாது சொல்லிட்டு நைட்டோ நைட்டாக அடிச்சு வெளியே துரத்தி விடணும். எனக்கு தெரிஞ்சு அது கரெக்டான ஆள் ஆதிரை தான். இதை வந்து டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கும் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இந்த ஆதிரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் சொம்படிக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம சோத்து தின்னுக்கிட்டு அங்கே வந்து நன்றி விசுவாசத்தை காமிக்குது, இது எப்படி அடிச்சு துரத்துறது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கணும். எஃப்ஜேக்கு நீ சப்போர்ட்டாக இரு, உரசிக்கிட்டு இரு, என்ன வேணா பண்ணிக்கிட்டு இரு. ஆனால் அதுக்கோசம் எங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுறல. அதாவது இப்போ ஏன் ஆதிரை இதை மட்டும் இவ்வளோ நேரம் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து இங்கே வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது இதில் எப்படி சொல்கிறது, ஆதிரையை விட்டுட்டு இந்த வியானா இந்த கேரக்டருக்கு மேலே வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இதுக்கப்புறம் தான் ஆதிரை மேலே ஃபோக்கஸ் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஸ்டார்டிங்கில் சொன்ன பார்த்தீங்களா, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்க போகிறது யாருன்னா full and full Bigg Boss house தான் ஜெயிக்க போகுது. டீலக்ஸ் ஹவுஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது பிக் பாஸுக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு இருக்குல்ல, அதை வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நியாயம் பேசுகிற கனி, சபரி இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்ல புனிதர்கள் மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்களே, அது வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இன்னொன்று, கனி வந்து பொய் சொன்னாங்கன்னு சொன்னல, வியானா கேட்குது, அக்கா இந்த மாதிரி இல்லைக்கா எனக்கு வலிக்குதுக்கா, வலிச்சதுனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து உளுந்தது மேலே உளுந்தது இதெல்லாம் வலிச்சதுனால தான் நான் சொல்கிறேன்றேன், இல்லைம்மா சத்தியமாக விழவே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி புளிக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று அந்த இடத்துல அவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே இவங்க விஜய் பார்வதி வந்துடுவாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் பேச விரும்பல, இது அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஏன்னா பயம், ஏன்னா இன்னொருத்தர் வந்து ஆப்போசிட்ல அங்கே எகிரி பேசினா பயம், அந்த பயம் இருக்குல்ல, ஸோ அப்படியே இருந்துக்கோங்க. விஜய் பார்வதி பண்ணுறது கரெக்டு தப்புன்றதெல்லாம் தாண்டி ஒரு பாயிண்ட்டை அங்கே போல்டாக பேசியே ஆகணும். வியானா அந்த அளவுக்கு பேசல, அதனால பார்த்தீங்கன்னா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு காலில் வந்து வலிக்குதுன்னு பட்டிருக்குன்னு அதை வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் இங்கே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெரிய தப்பாக தோணுது. ஸோ இதை வந்து இந்த புனிதர்கள் பட்டம் கட்டுறதை வந்து இதோடு நிறுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்று இந்த கானா வினோத் மேட்டருக்கு வருவோம். ஸோ இவர் வந்து பண்ணது தப்பு தான், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் அப்படியே போய் பிடிச்சிருக்கூடாது. ஆனால் ஒரு ஸ்போர்ட்ஸ்னு வரும்போது ஒரு ஆர்வம்னு சொல்லுவாங்களே, எப்படியாவது பிடிச்சிடணும், நம்ம டீம் ஆளுங்களை உள்ள தூக்கி போட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் அந்த பயப்புள்ள அங்கே இருந்தது யாருன்னு பார்த்ததா இல்லை வந்து கெமியை வந்து பிடிச்சிடணும், கெமியை பையனா கெமி தான் சொன்னாங்களே நான் ஆம்பளை தான்டா அப்படின்னு சொன்னாங்களே, ஒருவேளை அவங்கள ஆம்பளையவே நினச்சிட்டாரா என்னன்னு தெரியலங்க. உண்மையிலே போய் அப்படி பிடிப்பாருன்னு எதிர்பார்க்கல, ஆனால் பிடிச்சிட்டாரு. அது தப்பு தான். அதை எப்படி சொல்றது, ஒரு சாதாரண ஒரு தப்பாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு கெமி அடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல சபரி மற்றவங்க ரியாக்ட் பண்ண தான் கொஞ்சம் ஓவர் டூவாக இருந்தது. ரொம்ப புனிதர்கள்டா பிக் பாஸ்ல இருக்க மொத்த ஊரில் இருக்க ஒட்டுமொத்த நல்லவனங்களும் பிக் பாஸ்ல தான்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ பர்சனலாக அந்த ஒரு விஷுவலை பார்க்கும்போது தோணுச்சு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இந்த இடத்துல கெமி அதை சபரி இவங்கெல்லாம் பண்ணது வந்து ரியாக்ஷன் வந்து ஓகே ஓகே அப்படி தான் ப்ரோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை சபரி பண்ணதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டூ தான் இருக்குது, அது மாதிரி கனியோட ஃபேஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தோணுது? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.